நதி கரையில இருக்கிற நவாப்பழம் மரத்துக்கிட்ட சுகுணா, அரவிந்த், மோகன் கூட ஆமனி, ஆமனியோட அப்பா சந்திரையா இருந்தாரு. அண்ணா, சம்பந்தம் பேசலான்னு வந்தோம். எங்க பையன் அரவிந்துக்கு உங்க பொண்ணு ஆமனிய ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க பொண்ணு ஆமனிக்கு எங்க பையனை கூட பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே இஷ்டப்படுறாங்க. இப்படி கல்யாணத்தை பத்தி பேசலான்னு கூட்டிட்டு வந்து மரத்தையே பாத்துக்கிட்டு நின்னு இருந்தா எப்படி? தங்கச்சி, நான் உங்களுக்கு வரதட்சணை கொடுக்காம என் பொண்ணு கூட இந்த மரத்தையே உங்களுக்கே கொடுக்கறேன். எனக்கு சொத்துன்னு இருக்கிறது இந்த மரம் மட்டும்தான். எனக்கு என்னோட பொண்ணு ஆமனி எப்படியோ அப்படிதான் இந்த நவ்வாப்பழம் மரம் கூட. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சுகுணா, அரவிந்த், அதே மாதிரி மோகன் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அத ஆமனி கவனிச்சு, அப்பா, நீங்க சொன்னது இவங்களுக்கு கொஞ்சம் கூட புரியல. இவங்களுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி சரியா சொல்லுங்கப்பா. அப்படி சொன்ன உடனே சந்திரையா அவங்கள பார்த்தாரு. அவங்களுக்கு எதுவுமே புரியலன்னு தெரிஞ்சு போச்சு. அம்மா, மாமா, இது மரம் கிடையாது, என் வீட்டு மகாலட்சுமி. இந்த மரத்துல வருஷத்துக்கு ஒரு தடவை பழம் வரும். அந்த பழத்தை வித்தா ஒரு வருஷம் உக்காந்து சாப்பிடுற மாதிரி லாபம் கிடைக்கும். எவ்வளவோ பழம் வரும். அதுக்காகத்தாம்மா தங்கச்சி என் பொண்ணு கூட அவளுக்கு வரதட்சணையா இந்த மரத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அப்பாவான மோகன், மகனான அரவிந்த் சுகுணாவை பார்த்தாங்க. அண்ணன், நாங்க யோசிச்சு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றோம், வரோம். அப்படி சொல்லி சுகுணா அங்கிருந்து கிளம்பி போய் மண்ணு ரோட்ல நிக்கிற கார்ல உக்காந்து யோசிச்சு பார்த்தா. சுகுணா சொன்ன மாதிரி வீட்டுக்கு போய் யோசிச்சு ஃபோன் பண்றோம். அப்படி சொல்லி மோகன் அங்கிருந்து கிளம்பி போனா. அரவிந்த் மட்டும் ஆமனிய பார்த்து, ஆமனி, எனக்கு உன்னை ரொம்ப புடிச்சு போச்சு. உன்னை பார்க்கும்போதே நீதான் என் பொண்டாட்டின்னு முடிவு பண்ணிட்டேன். கவலைப்படாத, நான் என்னோட அப்பா அம்மாவை சம்மதிக்க வச்சு மறுபடியும் வரேன். எனக்கு கூட உங்களை ரொம்பவே புடிச்சு போச்சு. உங்களை பார்த்த உடனே என்னோட புருஷனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு பொண்டாட்டியா, உங்க அப்பா அம்மாக்கு நல்ல மருமகளா, உங்க குழந்தைங்களுக்கு நல்ல அம்மாவா இருப்பேன். உங்களை தவிர யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். இத மறக்காதீங்க. அப்படி சொன்ன உடனே அரவிந்த் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சந்திரையா கஷ்டப்பட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கிருந்து அரவிந்த், சுகுணா, மோகன் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற மகளான ஆமனிய பார்த்து, தப்பு என்னோடதுதாம்மா. வீட்ல வயசுக்கு வந்து கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கும்போது அவளுக்காக எந்த சொத்தையும் சேர்த்து வைக்கல. நான் செஞ்சது என் தப்புதான்.
அப்பா, என்ன பார்க்க வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட நீங்க என்கிட்ட சொத்து எதுவுமே இல்ல, என்கிட்ட சொத்தா இருக்கிறது இந்த மரம் மட்டும்தான்னு நீங்க சொன்னா யாருப்பா என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்க? நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேம்மா. இந்த மாதிரி கஷ்டம் உங்களுக்கு எனக்கு புதுசு இல்லையேப்பா. நீங்க அந்த பக்கம் இந்த பக்கம் பேசிக்கிட்டு உங்க கஷ்டத்தை மறந்துடுவீங்க. அம்மா இருந்தா என்னோட கஷ்டத்தை சொல்லி மறந்துடுவேன். அம்மா இல்ல, எனக்கு சமாதானம் பண்றதுக்கு யாரும் இல்ல. எனக்கு யாரு சமாதானம் சொல்லுவா? இப்படி ஆமணி சொன்ன உடனே சந்திரையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஆமணி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு மரத்தை பார்த்து, எனக்கு தெரிஞ்சு நீ தான் என்னோட அம்மா. என் கஷ்டத்தை நான் உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். உன்னை பார்த்து கண்ணீர் விட்டு என் கஷ்டத்தை சொல்ல முடியும். ஒரு அம்மாவா என்னோட கஷ்டத்தை தூரம் செஞ்ச, என்ன சமாதானம் படுத்தின. இப்ப என்னோட கல்யாணம் அரவிந்த் கூட எனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிற பொறுப்பு உங்களுதுமா. அப்படி சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வயசான அம்மா வந்தாங்க. ஆமணி மேல கைய வச்சாங்க. அவங்க தொட்ட உடனே அவ அம்மாவே தொட்ட மாதிரி இருந்துச்சு. சந்தோஷமா அந்த வயசான அம்மாவை பார்த்தா, நான் சொல்றத கேளுமா, அரவிந்த் கூட தான் உனக்கு கல்யாணம் நடக்கும். சந்தோஷமா? ஆனா யார் நீங்க? இதுக்கு முன்னாடி உங்களை இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல. நான் ஒரு வயசான அம்மா. இந்த ஊர்ல எந்த பொட்ட பசங்க கஷ்டப்பட்டாலும் அவங்க கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறது என்னோட கடமை. வாமா, வீட்டுக்கு போலாம். அரவிந்த் கூட உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிற வரைக்கும் நான் உன்னோடையே உன் வீட்லயே இருக்கிறேன். அப்படி சொன்ன உடனே ஆமணி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அந்த வயசான அம்மாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனா. அப்பாவான சந்திரையாவுக்கு விஷயத்த சொன்னா. அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஒரு நாள் அரவிந்த் அவரோட பெத்தவங்களை கூட்டிக்கிட்டு ஆமணி வீட்டுக்கு வந்தாரு. அப்போ, அம்மா ஆமினி, நீ உன்னோட ஆசைப்படி அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டா அரவிந்தோட சொத்தெல்லாம் அவன் கைய விட்டு போயிடும். சொத்தெல்லாம் போய் அவன் நடு ரோட்ல நிக்குவான். உன் அத்தை மாமா உன்னை திட்டுவாங்க. அப்படி சொன்ன உடனே ஆமினி கஷ்டப்பட்டுக்கிட்டு கண்ணீரை விட்டா. சொல்லுமா ஆமினி, நீ அரவிந்த கல்யாணம் செஞ்சுக்கிறியா? என்ன என்னன்னு சொல்ல சொல்றீங்க? நான் கூப்பிட்ட உடனே என் கூட வந்து அரவிந்துக்கும் எனக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்குவீங்கன்னு பார்த்தேன். இப்படி பயம் வர மாதிரி பேசினா நான் என்னதான் சொல்றது? அப்போ நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு உன்னோட ஜாதகத்தை நான் சரியா பார்க்கல. ஆனா இப்பதான் உன்னோட ஜாதகத்தை பார்க்க நேரம் கிடைச்சிச்சு. அதாம்மா இப்ப சொல்றேன். சொல்லுமா, நீ என்ன முடிவு எடுக்க போற?
நீங்க எங்க வீட்டுக்கு வந்தது உண்மைனா நீங்க சொல்றது உண்மைன்னு நான் நம்புறேன். அதுக்குதான் நான் அரவிந்த கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு கல்யாணம் செய்யாதீங்க. உண்மையை சொல்லி அரவிந்த அனுப்பி வச்சிடுங்க. இப்படி ஆமனி சொன்ன உடனே அரவிந்த் அங்கிக்கு வந்தான். ஆமனிய சமாதானம் படுத்தி ஆமனிய சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆமனி பயத்தோடவே அத்தை வீட்டுல கால் எடுத்து வச்சா. நல்லபடியா வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அத்தை மாமாவை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டு குடும்பத்தை நல்லா நடத்திக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. பாத்தியா ஆமனி, அந்த வயசான பொம்பளை பேச்சு கேட்டு என்ன வேண்டான்னு சொன்னேன். இப்போ அந்த கிழவி சொன்ன மாதிரி எங்கானா நடந்துச்சா? எனக்கு மட்டும் அந்த பயம் என்னை விட்டு போலங்க. நீ இந்த விஷயத்த நம்புன, அதனால உனக்கு பயமா இருக்கு. நான் இந்த விஷயத்த நம்பல, அதனால எனக்கு பயம் இல்ல. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுகுணா ஒரு லெட்டரை கொண்டு வந்து அரவிந்த் கிட்ட கொடுத்தா. அரவிந்து, இது ஏதோ லெட்டர் வந்திருக்குப்பா. அப்படி அரவிந்த் கிட்ட கொடுத்த உடனே அதை பார்த்து கோவப்பட்ட அரவிந்த், இந்த வம்சி இப்படி எனக்கு மோசம் செய்வான்னு நான் யோசிக்கவே இல்ல. அப்படி சொன்ன உடனே ஆமினி அம்மாவான சுகுணா பயந்தாங்க. என்னாச்சுன்னு கேட்டாங்க. நல்லபடியா என் கூட சேர்ந்து பிசினஸ் செய்யாம எனக்கு மோசம் செஞ்சு என்னோட வீட்டையும் ஆபீஸையும் நான் அவனுக்கே எழுதி கொடுத்தேன்னு இந்த வீட்ல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்காம இந்த வீட்டை உடனடியா காலி செஞ்சு கொடுக்கணும்னு லெட்டர் அனுப்பியிருக்கான். அப்படி சொன்ன உடனே ஆமினி அழுந்துகிட்டே இது எல்லாமே அவளாலதான் ஆச்சுன்னு அழுந்துகிட்டு இருந்தா. அரவிந்த் அவளுக்கு சமாதானம் சொன்னான். 2 நாளுக்கு அப்புறம் அரவிந்த் நவாப்பழ மரத்துக்கிட்ட போனான். அந்த மரத்துக்கு கீழே அவனோட அம்மா சுகுணா, அப்பாவான மோகன் மரத்துக்கு கீழே துண்டை புடிச்சு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அப்பா அரவிந்த், உன் கை கிட்ட இருக்கிற கிளைய ஆட்டி விடுப்பா, நானும் உங்க அப்பாவும் துணிய புடிச்சு கீழே நிக்கிறோம். அப்பா அரவிந்த், உங்க அம்மா சொல்றது கேக்குதாப்பா? ஆ கேட்டுச்சுப்பா, அம்மா சொன்ன மாதிரி இந்த கிளையே ஆட்டி விடுறேன். அப்படி சொன்ன உடனே அரவிந்த் அந்த கிளைய ஆட்டி விட்டான். பழங்க அவங்க அப்பா அம்மா புடிச்சிருக்கிற துண்டுல விழுந்துச்சு. இன்னும் சில பழங்க கீழேயே விழுந்து போச்சு. அந்த பழத்தை பார்த்து சுகுணா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்பா அரவிந்த், இன்னைக்கு இந்த பழம் போதும், வாப்பா கீழே. அப்படி சொன்ன உடனே அரவிந்த் கீழே இறங்குனா. இப்படி ஒரு பக்கம் 3 பேரும் நின்னுக்கிட்டு நேரல பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல அங்க ஆமனி வந்தா. இவங்கள பார்த்து கண்ணீரை விட்டுக்கிட்டு அழுந்தா. இப்போ என்னோட நிலைமை என்னம்மா? அந்த வயசான அம்மா சொன்ன மாதிரியே நடந்து போச்சு. என்னோட மாமியா மாமனார் என்னோட புருஷன் இருக்கிறதுக்கு வீடே இல்ல. எப்படி வாழ்றதுன்னு கூட தெரியல.
அப்படி சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த வயசான அம்மா வந்தாங்க. ஆமனிக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு, அந்த வயசான அம்மா யாரும் இல்ல, அவ அம்மாவா நினைக்கிற அந்த நவாப்பழம் மரம்தான் அப்படின்னு. அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டா. எனக்கு புரிஞ்சு போச்சுமா, நீங்க என்னோட நவாப்பழம் மரம் அம்மாதான். சந்தோஷமா ஆமனி, பொழைக்கிறதுக்கு வேலை இல்ல வீடு இல்லைன்னு நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற. உனக்கு ஒரே ஒரு சமாதானம் அப்படின்னா இந்த நவாப்பழம் மரம்தான். இந்த பழத்துல வீடை கட்டிக்கிட்டு இந்த பழத்தை கொண்டு போய் டவுன்ல வித்து காசு சம்பாதிச்சுக்கோ. இந்த நவாப்பழத்துல வீடு கட்ட முடியுமாமா? நான் சொல்றேன் இல்ல ஆமனி, உனக்கு நல்லதே நடக்கும். அப்படி சொல்லி அந்த வயசான அம்மா அங்கிருந்து மாயமாயிட்டாங்க. அவங்க சொன்ன மாதிரி நவாப்பழத்துல வீட்டை கட்டுனா. அவளோட புருஷன், மாமியார், மாமனார் சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் அவளை பார்த்து ரொம்பவே புகழ்ந்தாங்க. இன்னையிலிருந்து நான் இந்த நவாப்பழத்தை பட்டணத்துக்கு கொண்டு போய் வித்துட்டு வரேன். உங்களை எல்லாரையும் சந்தோஷமா பாத்துக்கிறேன். நான் கூட உன் கூட வரேம்மா. இப்படி அத்தை மருமக சேர்ந்து நவாப்பழத்தை வித்து சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சித்தாபுரத்துல வாழ்ற யசோதாக்கு மேனகா அப்படின்ற மருமக இருந்தா. ஒரு நாள் யசோதாவுக்கு உடம்பு சரியில்லாததுனால, அம்மா மேனகா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லம்மா, ரொம்ப சோர்வா இருக்கு, எதுவுமே நினைச்சுக்காத, இன்னைக்கு ஒரு நாள் எல்லா வேலையும் நீயே செஞ்சிடு. ஐயோ பரவாயில்ல அத்தை, நீங்க போய் படுத்துக்குங்க, நான் இருக்கேன்ல. ஐயோ என்னோட நல்ல மருமக என்ன நல்லா புரிஞ்சுக்கிறா. அப்படி சொல்லி யசோதா போய் படுத்துக்கிட்டா. மேனகா சமையலறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ அவளோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து அவளுக்கு போன் வந்துச்சு. ஹலோ வனஜா, எப்படி இருக்க? நீ போன் பண்ணி ரொம்ப நாளாச்சு. ஆமாண்டி, எப்பவோ உன் கல்யாணத்தப்பதான் உங்ககிட்ட பேசினேன், இப்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் பேசுறேன். இப்படி ரெண்டு பேரும் அவங்கள பத்தி கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வனஜா, சரிடி மேனகா, இப்ப நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? ஒண்ணு இல்லடி, சமையல் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இப்பதான் எல்லா சமையலும் முடிஞ்சிச்சு. அது என்னடி, வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாமே நீ தான் செய்யணுமா? ஆமா வனஜா, அதுல என்ன இருக்கு? நீ இன்னும் மாறலையே மேனகா, வீட்ல எல்லா வேலையும் நீயே செஞ்சுக்கிட்டு இருக்க. வீட்ல உங்க அத்தை கூட இருக்காங்க தானே, அவங்க என்ன செய்யறாங்க? ஐயோ வனஜா, நீ தப்பா நினைக்காத, அவங்களும் கூட என் கூட சேர்ந்து வேலை செய்வாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அவங்களுக்கு உடம்புக்கு முடியல, அதனாலதான் அவங்க போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஐயோ மேனகா, இந்த அத்தைங்களே இப்படிதான், உடம்பு சரியில்லை அது இதுன்னு ஏதாச்சும் சாக்கு போக்கு சொல்லி எல்லா வேலையும் நம்ம தலையிலேயே கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் நல்ல பேரெல்லாம் அவங்களுக்கு தான். நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாத.
ஐயோ வனஜா, எங்க அத்தை அந்த மாதிரி எல்லாம் இல்ல. ஐயோ மேனகா, முதல்ல நான் கூட அப்படிதான் நினைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு எங்க அத்தைய பத்தி தெரிய வந்துச்சு. அதனாலதான் நான் உனக்கு சொல்றேன். இப்படி வனஜா இருக்கிறத இல்லாதத எல்லாத்தையுமே மேனகாக்கு சொன்னா. பாவம் மேனகா வனஜா சொல்றது உண்மைன்னு அப்படியே நம்பிட்டா. அதுக்கப்புறம் மேனகா வீட்டு வேலை எல்லாமே முடிச்சு எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டா. மேனகாவோட வீட்டுக்காரர் சுதாகர் நல்லபடியா சாப்பிட்டு முடிச்சு, அம்மா இன்னைக்கு சமையல் ரொம்ப நல்லா இருக்கு, நான் வயிறு நிறைய சாப்பிட்டேன். ஐயோ அது இல்லடா, இன்னைக்கு சமையல். அப்பவே சுதாகருக்கு ஒரு போன் வந்ததுனால அவன் பேசிக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சு கிளம்பிட்டான். அத பார்த்த மேனகாவுக்கு வனஜா சொன்ன வார்த்தை மனசுல ஊர்னதுனால, ஐயோ என்னோட கண்ணு முன்னாடியே அத்தை நான் செஞ்ச சமையல அவங்க செஞ்ச சமையல்னு சொல்றாங்க, எதுவும் இல்லைனா இல்லடா நான் செய்யலடா உன் பொண்டாட்டி தாண்டா செஞ்சான்னு சொல்றதுக்கு என்ன? இவங்கள பார்த்தா வனஜா சொன்னது உண்மைதான் போல, இவங்கள கொஞ்சம் கூட நம்பவே கூடாது அப்படின்னு நினைச்சா. அதுக்கப்புறம் வனஜா மேனகாவுக்கு போன் பண்ணி, ஏ வனஜா, நீ சொன்னது உண்மைதாண்டி, நான் செஞ்ச சமையல எங்க அத்தை எங்க வீட்டுக்காரர்கிட்ட அவங்க செஞ்ச சமையலுன்னு பொய் சொல்லிட்டாங்கடி, என்னால நம்பவே முடியல. பாத்தியா, அதுக்கு தாண்டி நான் சொன்னேன், இதுக்கப்புறமாவது கொஞ்சம் பத்திரமா இரு, இன்னும் நம்ம வீட்டுல செய்யற வேலை வெளியாளுங்களுக்கு கூட தெரிய வரணும். வீட்டுல அத்தைங்க எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு நம்ம இந்த விஷயத்தை எல்லாருகிட்டயும் சொல்லணும். இப்படி மேனகாவுக்கு அவளோட அத்தை மேல கோவம் வர மாதிரி செஞ்சா வனஜா. மறுநாள் பக்கத்து வீட்டு ராதா மேனகா வீட்டுக்கு வந்தா. அம்மா மேனகா, எங்கம்மா உங்க அத்தை காணவே இல்ல, சமையல் அறைக்குள்ள இருக்காங்களா என்ன? ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்ல சித்தி, அத்தை படுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படியா? அதென்ன விடிஞ்சதுக்கு அப்புறம் கூட இவ்ளோ நேரம் தூங்கிக்கிட்டு எந்திரிச்சு கொஞ்சம் சமையல் வேலை செய்யலாம் இல்ல? ஆமா சித்தி, எப்பவுமே இப்படிதான். நான் தான் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்வேன். நான் எல்லா வேலையும் எந்திரிச்சு செஞ்சு முடிக்கிற வரைக்கும் படுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஐயோ, இது எங்க இருந்து படிச்சா? மருமக வந்த உடனே இவ ரொம்பவே சுகத்தை கத்துக்கிட்டா. இப்படி ராதா அங்கிருந்து கிளம்பி போகும்போது அவ எதிரில யசோதா ஒரு பேக்கை எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தா. யசோதாவை பார்த்து ஆச்சரியப்பட்டா. இது என்ன, மேனகா யசோதா உள்ள தூங்குறான்னு சொன்னா, ஆனா யசோதா எங்கிருந்தோ வந்துகிட்டு இருக்கா அப்படி நினைச்சுக்கிட்டு ராதா யசோதா பக்கத்துல போனா. யசோதா ராதா கிட்ட வந்து, என்னடி காலையிலேயே எங்கோ கிளம்பி இருக்கிற மாதிரி இருக்கு, என்னோட விஷயம் இருக்கட்டும், நீ எங்க போயிட்டு வர?
இங்க நம்ம வீட்டு பக்கத்துல புதுசா மீன் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் காலையிலேயே போயிருந்தேன். அதுக்கப்புறம் போனா மீன் கொஞ்சம் கூட நல்லா இருக்காதுல, அதுக்கு தான் விடிகாலையிலேயே போனேன். அப்படியா? அப்போ உன் மருமக எதுக்காக அப்படி சொன்னா? என்னோட மருமக என்னடி சொன்னா? வீட்ல நீ எந்த வேலையும் செய்யறதே இல்லையா? எல்லா வேலையும் உன் மருமக தான் செய்யறாளா? காலையில அவ எல்லா வேலை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீ எந்திருக்கிறதே இல்லையா? இதெல்லாம் உனக்கு யாரு சொன்னா? வேற யாரு சொல்லுவா? உன் மருமக மேனகா தான் சொன்னா. இதோ பாரு ராதா, உன் வீட்ல உனக்கும் உன் மருமகளுக்கும் 1000 சண்டைங்க இருக்கும். அதனால இந்த மாதிரி எங்க வீட்டுக்கு வந்து அத்தை மருமகக்குள்ள சாடிய மூட்டி வைக்காத. இப்படி யசோதா ராதா சொன்ன வார்த்தைய காதுல கேட்காம போய்கிட்டு இருந்தா. இப்படி மேனகா டைம் கிடைக்கும் போதெல்லாம் ரோட்ல போறவங்க வரவங்கிட்ட அவளுக்கு தெரிஞ்சவங்கிட்ட அத்தை எந்த வேலை செய்யறது இல்ல, வீட்டுல சும்மாதான் இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் யசோதா வயல்ல வேலை செய்யும் போது மண்ணுல காலு மாட்டிக்கிட்டு கீழே விழுந்துட்டா. அம்மா யசோதா, உங்க காலுக்கு ரொம்ப பலமா அடிபட்டு இருக்கு. அதனால காலு ரொம்ப வீக்கம் கூட இருக்குது. நீங்க கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது. சரிங்க டாக்டர். இப்படி அன்னையிலிருந்து யசோதா ரூமை விட்டு வெளியே எங்கேயுமே வரல. என்னம்மா மேனகா, உங்க அத்தைக்கு காலு சரியாயிடுச்சா? டாக்டர் என்ன சொன்னாங்க? ஓஹோ, இந்த விஷயம் உங்களுக்கு கூட தெரிஞ்சு போச்சா? ஒண்ணு இல்லைங்க, எங்க அத்தை வீட்ல எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. தின்னுட்டு தின்னுட்டு சும்மா படுக்கிறது தான். அதனாலதான் உடம்புல கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. உடம்பு இருக்கிற கனத்தை காலு தான் தாங்குது, அதனால காலு வீங்கி போச்சு. அப்படியா? நான் அவங்க காலுக்கு தான் ஏதோ அடிபட்டு இருக்கு, அதனாலதான் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு யோசிச்சேன். அப்படியா? உண்மையிலேயே எங்க அத்தை எந்த வேலை தான் செய்யறாங்க? அப்போ உங்க அத்தை இத்தனை நாள் எந்த வேலையும் செய்யலையா? எந்த வேலைங்க செய்யறாங்க? திங்கிறதும் படுக்கிறதும் இதேதான். அது என்னம்மா அப்படி இன்னும் அப்படியே படுத்துக்கிட்டே இருந்தா காலு இன்னும் வீங்கிறாத? அதுதாங்க நான் கூட சொல்றேன், டாக்டர் சொன்னாங்க கொஞ்சம் நடக்கணும்னு, ஆனா அவங்க நடக்கணுமே. இப்படி எல்லாமே பார்த்த மாதிரி சொன்னா. இப்படி கலா யசோதாவை பத்தி தப்பு தப்பா இன்னும் கொஞ்சம் கதைங்களை ஜோடிச்சு வெளியிருக்கிறவங்களுக்கு சொன்னா. ஹலோ மேனகா, இதுதான் சரியான நேரம். உங்க அத்தை வீட்டை விட்டு வெளியே போக முடியாம படுத்திருக்காங்கல்ல, எல்லாருக்கும் உன் மேல சிம்பத்தி வர மாதிரி வெளியே போய் சொல்லுடி. ஆல்ரெடி நான் அதே வேலையில தான் இருக்கேன் வனஜா. பரவாயில்லையே, ரொம்ப முத்திட்ட போல.
இப்படி மேனகா தனக்கு வந்த மாதிரி தன்னோட அத்தை மேல எல்லாருக்கிட்டையும் சாடிய சொல்லிட்டு வந்தா. யசோதாவோட சிநேகிதையான கீதா யசோதாவை பார்க்க வீட்டுக்கு வந்தா. யசோதா, நீ தப்பா நினைக்கலனா உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? ஆ, சொல்லுடி. உன்னோட மருமக உன்னை பத்தி வெளியில எல்லாருக்கிட்டையும் தப்பு தப்பா சொல்றா. நீ வீட்ல ஒரே இடத்துல உக்காந்துருக்கியாம், எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறியாம், உன் மருமகளுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறியாம் அப்படின்னு உன்னோட மருமக எல்லாருக்கிட்டையும் உன்னை பத்தி தப்பு தப்பா சொல்றா. அப்படி கீதா யசோதா கிட்ட மேனகாவை பத்தி எல்லாமே சொன்னா. அப்போ யசோதா, கீதா, எனக்கு மேனகாவை பத்தி ரொம்ப நல்லா தெரியும். அவ ரொம்ப நல்ல பொண்ணு. அவளை பத்தி என்கிட்ட கலகத்தை மூட்டாத. அது இல்லடி யசோதா, நான் எதுக்கு இப்படி பண்றேன்னு சொல்லு. என் பேச்ச கொஞ்சம் கேளுடி. கீதா, நீ சொன்னது உண்மையாவே இருக்கட்டும். ஆனாலும் என்னோட மருமக ரொம்ப நல்லவ. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இப்படி யசோதா அங்கிருந்து கிளம்பி போகும்போது எல்லா விஷயத்தையும் பக்கத்திலே நின்னு கேட்டுக்கிட்ட மேனகாவை பார்த்து அவகிட்ட போனா. பாத்திய மேனகா, உன்னோட அத்தை உன்னை பத்தி என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறா. நான் மட்டும் இல்ல, உன்னை பத்தி அந்த கடவுளே நேரடியா இறங்கி வந்து சொன்னாலும் உன்னோட அத்தை நம்ப மாட்டா. அப்பேற்பட்டவள நீ வெளிய போய் அவ பத்தி என்னெல்லாம் சொல்ற? இதுக்கப்புறமாவது உங்க அத்தைய நல்லபடியா பாத்துக்கோ. இப்படி கீதா யசோதாவை பத்தி நல்ல வார்த்தைங்களை மேனகாக்கு சொல்லி அங்கிருந்து கிளம்புனா. இவ்வளோ நாள் நான் எந்த மாதிரி கெட்ட வேலை செஞ்சுட்டேன்? என்னோட ஃப்ரெண்டு வனஜா பேச்சு கேட்டு என் அத்தைய பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டேன். அப்படி சொல்லி மேனகா யசோதா கிட்ட போனா. மேனகா மூஞ்சில இருக்கிற கஷ்டத்தை பார்த்து, அம்மா மேனகா, அந்த கீதா சொன்னதை கேட்டியாமா? நீ ஒன்னும் கவலைப்படாத. இந்த ஊர்ல இருக்கிறவங்க நம்ம நல்லா இருக்கிறது பார்த்து பொறுக்காம தப்பு தப்பா தான் சொல்லுவாங்க. ஆனா நீ கவலைப்படாதேம்மா. அப்படி சொன்ன உடனே மேனகா இவ்வளோ நாள் அவ பண்ண தப்பு நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டா. அதுக்கப்புறம் எப்பவுமே அத்தைய பத்தி தப்பா பேசாம சாடி கூட சொல்லல. அதுக்கப்புறம் மேனகா தன்னோட அத்தையான யசோதாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா.